உலகத் தமிழர்கள் அனைவரையும் நான் மிக முக்கியமாக உங்களுக்கு இன்றைக்கு பேச போகிறது, நேற்றைக்கு ஆறாம் தேதி முன்தினம் போரை ஆரம்பித்து விட்டார்கள். இந்த போருக்கான ரெண்டு விஷயங்களை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். உண்மையிலேயே அந்த மக்களுடைய வாழ்க்கையை நினைக்கிற போது மதமும் சாதியும் மொழியெல்லாம் கடந்து மனித மிருகங்கள் இடத்தை ஆக்கிரமிப்பதற்காக இவ்வளவு பெரிய அநியாயத்தை செய்கிறார்களே என்கின்ற வேதனையும் வெளிப்பாடும் தான் நமக்கு ஏற்படுகிறது ஒரு செய்தியாளனாக. இன்னொரு விஷயம் முக்கியமா சொல்ல போனா, பிணை கைதிகள் ரெண்டு பேரை காட்டினாங்க, யூத மக்கள் அவங்க. அதை பார்க்கின்ற போதும் மனிதநேயத்தோடு எங்களுக்கும் சில வேதனைகளாக இருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டு வருஷமா தாய் தந்தைகள், குழந்தைகள், பிள்ளைகள் யாரையும் பார்க்காமல் சிரமப்படுகிற அந்த பிணை கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், மனிதநேயம் ஓங்கப்பட வேண்டும் என்பதுதான் உலகத்தில் மதமும் சாதிக்கும் அப்பாற்பட்ட காசா மக்களின் துயரத்தையும் பிணை கைதிகளை பற்றிய வேதனையும் நாம் பகிர்ந்து கொள்கிறோம். இங்கே பெஞ்சமின் நெதன்யாகு என்கின்ற ஒரு தனி மனிதன், அவன் மீது இருக்கக்கூடிய அந்த பெரும் பாவங்களான கரைகள், உலகத்திலே அறுபத்தி நாலாயிரம் பேருக்கு மேற்பட்ட லட்சக்கணக்கான மக்களை கொலை செய்தான். ஒன்றரை லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களை நிரந்தரமாக முடமாக்கிய ஒரு பாவியாகவே இந்த மனிதன் தொடர்கிறார். இரண்டரை லட்சத்திற்கு மேற்பட்ட சமூக மக்களை, காசாவில் வாழக்கூடிய பத்து சதவீத மக்களை அழித்த ஒரு பெயர் வரலாற்றில் பெஞ்சமின் நெதான்யாகுவுக்கும் அவனோடு பயணித்துக் கொண்டிருக்கிற பெசேல் ஸ்மோட்ரிச், பென்கேவர், இஸ்ரேல் கோட்ஸ் மற்றும் பலருக்கும் உண்டு. இந்த வலதுசார யூன சித்தோ யூத சித்த சியோனிச சித்தாந்தவாதிகள் அவர்கள் எப்போதும் பலஸ்தீனர்களை நாய்களை விட மோசமாக மதிக்கக்கூடியவர்கள். ஆனால் பெரும் ஆச்சரியம் என்னவென்றால், அமெரிக்கா தொடர்ந்து பங்கர் பஸ்டர் குண்டுகளையும் அமெரிக்கா ஆர்பிஜி மற்றும் ஏவுகணைகள் வானிலிருந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் மூலமாக குண்டுகள் வீசினாலும் ஒரு சிறிய நகரத்தில் இவர்கள் இவ்வளவு காலம் தாக்கு பிடித்தது உண்மையிலேயே அதிசயம்தான். ஆகவேதான் இந்த போருக்கு அவர்களை என்ன அழைத்தார்கள் என்றால் கிடியன் சாரட் என்று. யூத வரலாற்றில் கிடியன் என்ற ஒருவன் அதிக பேர்களை வெற்றி பெற்றதால் கிடியனுடைய வாகனம் தேர் என்ற கிடியன் சாரட் என்ற பெயரை வைத்தார்கள். அந்த கிடியனை எதிர்ப்பதற்காக ஹமாஸ் கோலியாத்துக்கும் இறைத்துதர் தாவூத் டேவிட்டுக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த சம்பவங்களை முன்னெடுத்து இது தாவூது எறிந்த கல்லாக நாங்கள் நிற்போம் என ஹமாஸ், இப்படி ஆபிரகாமிக் ரிலீஜன்ல ஆபிரகாமுடைய தந்தைக்கு பிறந்த இந்த இருவரும் அப்படியே மோதினார்கள். விளைவு என்ன? கடுமையாக பலஸ்தீன மக்கள் நாளொன்றுக்கு நூறு பேர் வரை, தொண்ணூறு பேர் வரை, அறுபத்தி ஏழு வரை இப்படி கொல்லப்பட்டு கொண்டே இருந்தார்கள், கொல்லப்பட்டு கொண்டே இருந்தார்கள். அதற்கு பின்பும் ஆம்பூஸ் தாக்குதலின் மூலம் இன்று வரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் நாங்கள் பயணிக்க வரவே மாட்டோம் என்று ஓடி போகிற ரிசர்வ் ஆர்மியினுடைய நேரத்தில் தற்போதும் பெஞ்சமின் நெதன்யாகு போரிட முனைகிறான். நேற்று காலை வெளியான தகவலில் போன வாரம் நடந்த அந்த வார் கேபினெட்ல கடுமையான மோதல் நடந்தது. போரை தலைமை தாங்கக்கூடிய இயால் ஜமீர், ஐடிஎஃபினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கும் இயால் ஜமீர், அதே போன்று சின்பெட் டொமஸ்டிக் உளவுத்துறை, இன்டர்நேஷனல் உளவுத்துறையான மொசாத்தினுடைய மூன்று பேரும் மறுபடியும் போய் சொன்னார்கள், இங்க பாருங்க, காசாவுல போர் செய்யாதீங்க, அது ஒரு மில்லியன் மக்களை கொண்ட பெரும் நகரம், இப்பொழுது அந்த நகரத்திற்குள் செல்லுகின்ற போது பெரும் அழிவு ஏற்படும், இந்த அழிவை ஏற்பட்டால் இதில் ஏராளமாக கொத்து கொத்தாக யூத இராணுவம் கொல்லப்பட்டுவிடும், அதற்கு பின்பு நீங்கள் என்ன நினைத்தாலும் முடியாது, ஹமாஸ் வெறித்தனமாக தாக்கப் போகிறார்கள். ஒரு காலகட்டத்தில் அவர்களும் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ட்டும் காசாவை தாண்டி இஸ்ரேலுக்குள் உள்ளே வந்தால் மீண்டும் நீங்கள் திருப்பி தாக்குவீர்கள். ஏற்கனவே உலகம் முழுவதும் யூதர்களுக்கான எதிர்வலை இருக்கிற நேரத்தில் எப்பொழுது கூட கைவிடுங்கள் என்று மறுபடி இராணுவ தளபதி இயால் ஜமீர் சொன்னதாக நேற்று சர்வதேச ஆங்கில நாளிதழ்கள் பரபரப்பான அந்த கட்டுரை எப்பொழுது செவுடன் ஊதுகிற சங்குதானே மறுத்து விட்டார். உளவமைப்பு சொல்கிறது, மொசாத் சொல்கிறது போர் வேண்டாம், சமாதானத்துக்கு செல்லலாம். சின்பெட் சொல்கிறது போர் வேண்டாம், சமாதானத்துக்கு செல்லலாம். போரை தலைமையேற்று நடத்துகிற யூகங்களை வகுக்கக்கூடிய யாழ் ஜமீர் சொல்கிறார் போர் வேண்டாம், பேசுங்கள். ஆனால் பேச மறுக்கிறார். ஏனென்றால் போரை நிறுத்திவிட்டால் இவன் சிறையில் அடைக்கப்பட்டு விடுவார் என்பதும் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு நன்கு தெரியும். போர் குற்றங்கள், மோசடி குற்றங்கள், திருட்டு குற்றங்கள், ஊழல் குற்றங்கள் எல்லாம் அவர் மீது இருக்கிறது. எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாது. இதையெல்லாம் நன்குணர்ந்து போர் செய்ய வேண்டும், போர் செய்ய வேண்டும். இஸ்ரேலில் எட்டு லட்சத்திற்கு மற்ற மக்கள் வீதிகளிலே வந்து சமாதானம் ஒன்றே தீர்வு என்கின்றார்கள். அதையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். இதுதான் இன்றைக்குள்ள செய்தி. இதற்கிடையிலே அமெரிக்கா பரபரப்பான ஒரு திட்டத்தை வைத்திருப்பதாக நேற்று முன்தினம் நள்ளிரவுக்கு பின் பிரான்சினுடைய இமானுவேல் மெக்ரான் நாட்டிலிருந்து டிடபிள்யூ செய்தி ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்டது. ஆங்கில ஊடகமான அதுல the post war plan for Gaza. முதலாவது பாயிண்ட் அமெரிக்கா என்ன வச்சிருக்கான்னு கேட்டா, the ten years under U S, இந்த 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 போஸ்ட் வார்க்கு அப்புறம் நாங்க ஜெயிச்சிருவோம், காசாவின் மக்களை அழிச்சிருவோம், ஹமாஸ் எல்லாம் அழித்த பிறகு there all this the rebels கண்டிப்பாக will be dismantled, அவர்கள் உருக்குலைய போன பிறகு பத்து வருஷம் அண்டர் அமெரிக்காவுடைய கட்டு கண்ட்ரோல்ல வரும். இதுதான் அமெரிக்காவுடைய திட்டம், பாயிண்ட் நம்பர் ஒன்னு. இதை நான் சொல்லல, பிரான்ஸ்ல இருந்து வரக்கூடிய டிடபிள்யூ செய்தி ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. ரகசியமாக இருந்த அமெரிக்காவின் திட்டம் இப்போது வெளியானது, நேற்று வந்த செய்தி. இரண்டாவது, relocation of all the residents from Gaza, அங்கிருந்து அவர்களை வெளியே எவாக்குவேட் செய்யணும், புஷ் பண்ணணும். மூன்றாவது, இஸ்ரேல் த செக்யூரிட்டி கண்ட்ரோல், பாதுகாப்பு நடவடிக்கையில இஸ்ரேல் எடுத்துக்கிடும். அடுத்து ஜிஹெச்எஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு படுகொலை அமைப்பு, கசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷன், இது ஒரு என்ஜிஓ ஆர்கனைசேஷன். இது ஆட்களை சுடுவார்கள். ஏராளமான ஆயிரத்திற்கு மேற்பட்ட உணவுக்காக கையேந்திய மக்களையும் பெண்களையும் கர்ப்பிணிகளையும் சுட்ட இந்த ஜிஹெச்எஃப் தான் அங்கே இருக்கும். Extend the operation, expanded operation, இதற்காக நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஒதுக்கியிருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சிக்குரிய செய்தியை எழுபது பில்லியனிலிருந்து நூறு பில்லியன் ஒதுக்கியிருப்ப செய்தியும் வந்திருக்கிறது. அடுத்து அமெரிக்காவுடைய திட்டம் என்னன்னா, இந்த மாடர்ன் சிட்டியாக மாற்ற போறார்கள். மாடர்ன் சிட்டிஸ் வித் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஆறு ஏழு காசாவின் நகரங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை அவர்கள் வைக்க போகிறார்களாம். போஸ்ட் வார் பிளான் காசாவுக்கு அப்புறம் இது ஒரு டூரிசம் டெக் டெக்னாலஜிஸ் டெக்னிக்கல் கொண்டிருக்கக்கூடிய ஒரு டூரிசம் சென்டராக மாற்றி செல்ல போகிறார்கள் என்று இந்த போரை நடத்துகிற அமெரிக்காவின் தலைமையாக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு ஆதரவாக இருக்கும் அவரது அண்ணன், அவரது நண்பர் திரு டொனால்ட் ட்ரம்ப் உடைய திட்டம் வெளியேறுவதாகவும் பிரான்சிலிருந்து திட்டம் வெளியாயிருக்கிறது. இதற்கிடையிலே அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை செயலாளர் மார்க் ரூபியோ பிரஸுக்கு முன்னாலெல்லாம் வந்து கசாவை பத்தி பேசக்கூடாது, பலஸ்தீன் என்ற ஒரு நாடை உருவாக்கக்கூடாது என்பதில் அமெரிக்கா உறுதியாக இருக்கிறது. அவன்தான் இந்த பாவத்துக்கு காரணமாக குண்டுகளை கொடுத்து மக்களை சாகடித்துக் கொண்டிருப்பது தற்போது post war plan for Gaza என்கின்ற நான் இப்பொழுது சொன்ன திட்டம் நிறைய இருக்கிறது. அதில் சுருக்கமாக சொல்கிறேன். அப்படி என்றால் அமெரிக்கா ஸ்டீவ் விட்காஃபை அமைத்துக் கொண்டு அவனுடைய அடிமை நாடுகளாக இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகள் Saudi Arabia, United Arab Emirates, Egypt, Jordan, Qatar எல்லாம் என்ன செய்கிறார்கள்? கேட்பதற்கு நாதியிட்டு கண்டனங்களை தெரிவித்து மௌனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையில எப்பொழுதும் ஆக்கிரமிப்பாளர்களாக வரலாற்றில் உருவாகி போன இந்த யூதர்கள் மேற்கு கரையை வெஸ்ட் பேங்கையும் இணைப்பதற்கு நடவடிக்கை. அவருடைய ஆதரவாளர்களாக தொண்ணூறு வயது அப்பாஸை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மௌனியாகி போன பி எல் ஓ படை இப்போது அலெக்சா மசூதி இருப்பது இடத்தை ஆக்கிரமிப்பதற்காக சவுதி அரேபிய மன்னர் நேற்று முன்னர் முகமது பின் சல்மான் ஒரு கருத்தை பதிவு செய்தார். இயற்கைக்கும் ஒரு அளவு உண்டு, அந்த அளவை எல்லை மீறி போகிறது இஸ்ரேல் என்று சொன்னார். அதே போன்று எகிப்தும் தன் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தற்போது அங்கே தொடர்கிறது. என்ன நடக்க போறது என்று தெரியவில்லை. இதற்கு பழிவாங்குவதற்காக அறுபத்தி எட்டு ஏவுகணைகள், மிசைல், பதினெட்டு ட்ரோன்களை தொடர்ந்து வீசி பென்கூரியன் விமான நிலையத்தையும் டெல்லவியினுடைய மத்திய பகுதியும் ஸ்டாப் குவார்டர்ஸுடைய சென்டர் பார்ட்ஸையும் அழித்து கொண்டிருக்கிறார்கள். யாரு? ஹவுதிகள் என்ற யமனில் இருந்த ரெபல்ஸ். இப்ப அவங்க வீசக்கூடிய அந்த ஏவுகணையை சவுதி தடுத்து விட்டதால் நேற்று முன்தினம் ஒரு புதிய செய்தி செனாய் வழியாக, அதாவது சினாய் என்று சொல்லக்கூடிய எகிப்தில் உள்ள அந்த மலையின் வழியாக, அந்த பகுதி வழியாக ட்ரோன்கள் தாக்கி பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. யாருக்கு? யூதர்களுக்கு. ஆக இந்த செய்தியினுடைய இன்னும் ஏராளமான செய்திகள் நாம் தொடர்ந்து தரப்போகிறோம். இப்படி ஏராளமான செய்திகள் இருக்கிற போதும் வரக்கூடிய பத்தாம் தேதி யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல அங்கீகரிக்க போகிறார்கள். பிரான்சும் அதே சமயம் அவர்களுடைய நேச நாடுகள் கனடா, ஆஸ்திரேலியாலாம் இப்பொழுது டென்மார்க்குக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என, இது இந்த விவகாரத்தை டென்மார்க்குக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கிடியன் சாரட் அவர்கள் சொல்லியிருக்கிற செய்தியும் தற்போது நமக்கு வெளியாகி இருக்கிறது. ஆக இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கின்ற போது நிச்சயமாக இந்த நிகழ்வு எல்லை மீறி போகிறது, எல்லை மீறி போகிறது. இதுல வெற்றி பெறப் போவது யார் என்பதற்கு ஒரே ஒரு செய்தி மட்டும் இருக்கிறது. தோழர்களே, ஏற்கனவே இந்த போருக்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய தாவீது தாவூது எறிந்த கல், அவர்கள் சொல்வது கிடியன் சாரட். யூத ராணுவத்தின் கிடியன் சாரட் பார்ட் நம்பர் ஒன்னு, யூத ராணுவத்தின் கிடியன் சாரட் பி. அவர்கள் முன்னால் என்ன சொன்னார்கள்? தாவூதின் கல்லை நாங்கள் திருப்பி எடுக்கிறோம், கேலியாத்துக்கு எதிராக இறை தூதர் தாவூதின் கல்லை நாங்கள் திருப்பி எடுக்கிறோம். இப்பொழுது ஹமாஸ் இதற்கு பேர் என்ன சொல்லியிருக்கிறார்? மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா என்கின்ற இறை தூதர் அப்படி அவர்கள் சொல்கிறார்கள். மோசே, மோசேயினுடைய தடி அது அற்புதங்களை செய்வதும் ஃபாரோன் மன்னனுக்கு எதிராக ஃபாரோனிடத்தில் போய் சொன்னார்களாம். அந்த பைபிளிக்கல் பிபிலிக்கல் குரானுடைய அந்த செய்தி அப்படி சொல்கிறது. யூதர்கள் அடிமைகளாக இருந்த போது ஃபாரோன் மன்னிடத்திலே சென்று ஒரு இறைவனை மட்டும் வணங்கு என்று சொன்னாராம். ஃப்ரௌன் என்று சொல்லுகிறார்கள் குரானில். அவன் மறுத்தான். அதற்கு பிறகு அவன் சொன்னான், ஆனா ரப்புக்கும் இல்ல ஆயிலா, எல்லாவற்றிலும் சப்கோபடா, எல்லாவற்றிலும் நான் தான் இறைவனுக்கெல்லாம் பெரும் இறைவன் என்று சொன்னான். கடைசியில் இந்த அடிமை மக்களை கானான் தேசத்திற்கு போக ஆண்டவர் பிராமிஸ் லேண்ட் சொல்லி இந்த பலஸ்தீன பகுதிக்கு அழைத்து வர போகிற போது திக்கி திக்கி பேசக்கூடிய மோசே என்று அழைக்கப்படுகிற மூசா தன் தடியால் கடலை அடித்தார். கடல் பிளந்தது. அங்கிருந்து யூதர்களோடு அழைத்து கொண்டு மோசே வெளியேறினார். அவர்களை துரத்தி கொண்டு வந்த ஃபாரோனும் அவரது சேனைகளும் கடலின் ஆழத்தில் மூடப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்று குரான் சொல்கிறது. பிபிலிக்கலும் அந்த வரலாற்றை சொல்கிறது. ஆகவேதான் இன்றைக்கு ஹமாஸ் மூசாவின் தடி என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். மூசாவின் கம்பு. இது அற்புதங்களை செய்யுமா? கிடியன் சாரட்டால் அழிக்கப்படுவதை தடுக்குமா? தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.